வணக்கம் நண்பர்களே. இந்த மாதம் அதாவது புரட்டாசினாவே அது பெருமாளுக்கு வந்து ரொம்பவே உகந்த மாதம்னு சொல்லுவாங்க. ஸோ முதல் சனிக்கிழமை நம்ம வீட்டில் பெருமாள் முகம் தளிகை வந்து போட்டோம். அது எப்படி போட்டோம் அப்படின்றத வந்து இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். லாஸ்ட் இயரும் நான் இந்த வீடியோ அப்லோட் பண்ணியிருப்பேன். அது வந்து என்னுடைய அம்மா வீட்டில் நான் போட்டேன். இந்த வருஷம் நம்ம வீட்டில் போட்டதை வந்து நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். எப்படி இருக்குது அப்படின்றத வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்காக நான் லெமன் ரைஸு, புளி சாதம், தயிர் சாதம், அப்புறம் சக்கரை பொங்கல், சுண்டல், மூன்று வகையான பொரியல் செஞ்சுருந்தேன். இதை வச்சு தான் நான் வந்து பெருமாள் முகம் வந்து மேக் பண்ணேன். அது எப்படி பண்ணியிருக்கேன்றதை பார்க்கலாம் வாங்க. ஃபேஸுக்கு வந்து நான் லெமன் ரைஸ் கொடுத்துக்கிட்டேன். தலைக்கு வந்து புளி சாதம் கொடுத்துக்கிட்டேன். காது, நாமம், அப்புறம் சங்கு, இது எல்லாத்துக்கும் நான் தயிர் சாதம் வந்து பண்ணிக்கிட்டேன். இந்த சக்கரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா சக்கரை பொங்கல் பண்ணிவிட்டு அதை சுற்றி டெக்கரேட் பண்ணுறதுக்காக வடை வந்து வச்சுக்கிட்டேன். கண்ணுக்கு வந்து பார்த்திங்கன்னா கருப்பு திராட்சை இருக்கு இல்லையா, அதை வச்சுக்கலாம். நீங்கள் இல்லைனா வந்து பாதாம் கூட வைக்கலாம். பாதாம்லாம் வச்சா அந்த அளவுக்கு லுக்காக தெரியல. அதனால் நான் வந்து கருப்பு திராட்சை சூஸ் பண்ணேன். மூக்குக்கும் நாமத்துக்கும் நீங்கள் வந்து ரெட் சில்லி யூஸ் பண்ணிக்கோங்க. வாய்க்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த ஷேப்பில் பீட்ரூட் கட் பண்ணி வச்சுக்கோங்க. நான் அன்றைக்கி ரொம்ப டைம் ஆகிடுச்சதுனால அதிகமாக நான் டெக்கரேட் பண்ணலை. ஏன்னா அன்றைக்கி ஸ்கூல் இருந்தது என் குழந்தைங்களுக்கு. அவங்களுக்கு செவன் டுவெண்ட்டிக்கெலாம் வேன் வந்துடும். அதுக்கு முன்னாடி படைக்கணுன்றதுக்காக எல்லாமே வேக வேகமாக பண்ணேன். உருளைக்கிழங்கு பொரியல், கொத்தவரங்காய் பொரியல், முருங்கைக்கீரை பொரியல் பண்ணியிருந்தேன். இது நட்பால், உடச்சக்கடல உருண்டெல்லாம் முன்னாடி நாளே நான் செஞ்சது. ப்ளஸ்ஸு சுண்டல் செஞ்சுருந்தேன். பருப்பு பாயாசம் செஞ்சுருந்தேன். ப்ளஸ் பூ வச்சு நான் டெக்கரேட் பண்ணிட்டேன். பண்ணிவிட்டு சிம்பிளாக வந்து பூஜையை முடிச்சிட்டோம். பூஜை செல்ஃபில் வந்து பார்த்திங்கன்னா நாமம், சங்கு, சக்கரம் வந்து நானே வந்து வரைஞ்சேன். அது எப்படி இருக்குன்றதை பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் எப்படி வந்து உங்கள் வீட்டில் தளிகை போடுவீங்க, எந்த மாதிரி நீங்கள் வந்து பூஜை பண்ணுவீங்க அப்படின்றத வந்து கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.